தேங்காய் முடியில் உடைச்சி தேங்காயில் ஊசி குத்துவாங்க. அதே போல் வந்து கரு ஊமத்தையில் ஊசி குத்துவாங்க. இந்த seivinai தோஷம் செய்து எலுமிச்சையில் ஊசி குத்தும் seivinai தோஷம். அம்மை நாராயணா, தேவி நாராயணா, லட்சுமி நாராயணா, பத்ரி நாராயணா, பகவதி நமக. இந்த பதிவு எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து எலுமிச்சையில் ஊசி குத்துவாங்க, தேங்காய் முடியில் உடைச்சி தேங்காயில் ஊசி குத்துவாங்க, அதே போல் வந்து கரு ஊமத்தையில் ஊசி குத்துவாங்க. இந்த seivinai தோஷம் செய்து ஒரு மனிதனுக்கு வந்து கெட்ட ஒரு செயலை உருவாக்குவாங்க. அந்த பிரச்சனையும் அதற்குண்டான தீர்வும். அப்படி பார்க்குறப்ப எந்த ஒரு அன்பராக இருந்தாலும் சரி, எந்த ஒரு சகோதர சகோதரியாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு முதல்ல seivinai தோஷம் செய்வதற்கு ஊசி ப்ளஸ் வந்து எலுமிச்சை ப்ளஸ் வந்து தேங்காய் ரெண்டாக உடச்சிக்குவாங்க, ப்ளஸ் வந்து ஊமத்தை. அதில் வந்து எந்த ஒரு நபருக்கு செய்கிறாங்களோ அவங்களுடைய ஃபோட்டோ, அவருடைய முடி சம்மந்தப்பட்ட பொருள் வைத்து அவங்களுக்கு கெட்ட மந்திர பிரயோகனம், மந்திரவாதி பணத்துக்கு ஆசைப்பட்டு செய்வார். அப்படி பார்க்குறப்ப அவங்களுக்கு வந்து அந்த ஊசியை அந்த முடியை வச்சு எலுமிச்சம்பழத்தில் குத்துவாங்க. அதே போல் வந்து அந்த முடியை வச்சு தேங்காயில் குத்துவாங்க. அதே போல் அந்த முடியை வந்து ஊசியோடு சேர்த்து கருவுமத்தில் குத்துவாங்க. குத்தி ஒரு பில்லிசுனி மாந்திரிக ஒரு பிரச்சனையை உருவாக்குவாங்க. கெட்ட மந்திரத்தை அதில் பிரயோஜனம் பண்ணுவாங்க. இது அஷ்டமி அமாவாசை நாட்களில் செய்வாங்க. அப்படி செய்கிறப்ப எந்த ஒரு நபருக்கு செய்கிறாங்களோ அந்த நபருக்கு இடுப்பு வலி அதிகமாக ஏற்படும். அதாவது பேக் பெயின் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி வந்து முதுகு தண்டு வலி ஏற்படும். அதே போல் எடுத்துக்கிட்டிங்கன்னா கைகால் வந்து அவங்களுக்கு நரம்பு வந்து இழுத்து பிடிச்சிக்கும். அதே போல் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு கைகாலை ஒரு பக்கமாக இழுத்து பிடிச்சிக்கும். அதே மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த நபர்களுக்கு வந்து அதிகமாக உடல் வலி ஏற்படும், உடல் சோர்வு ஏற்படும், தூக்கம் இல்லாத அளவுக்கு ஏற்படும், ஒரு கண்ணு மட்டும் அதிகமாக வலி ஏற்படும். அதே போல் வந்து அவங்களுக்கு வந்து பசி எடுக்காது, அவங்களுக்கு வந்து சரியாக வந்து உணவு ஜீரணிக்காது. இந்த மாதிரி பிரச்சனைலாம் அவதிக்கு உள்ளாவாங்க. அந்த பூஜை செய்த அந்த எலுமிச்சம்பழம், அந்த தேங்காய், அந்த கரு ஊமத்தை இவை அனைத்துமே இறந்து போன பன்றியின் தலை ஓட்டுக்குள் வைத்து அதை புதைத்து விடுவார்கள். புதைத்து விட்ட பிறகு இந்த பிரச்சனையப்பட்டது அவங்களுக்கு நாட்கள் வர வர அந்த பிரச்சனை அவர்களுக்கு முத்தி போய்விடும். முத்தி போனவிட அவங்க வந்து ஆஸ்பத்திரிக்கு போய் அவங்களுக்கு எந்த வகையான சிகிச்சை அளித்தாலும் பலன் அளிக்காது. கோயிலுக்கு சென்று பார்க்கும் பொழுது பூசாரிகள் வந்து பணத்தை மட்டும்தான் பிடுங்குவாங்க. அந்த பூசாரிங்களுக்கு இந்த பிரச்சனை தெரிஞ்சும் அவங்க சரி செஞ்சு கொடுக்க மாட்டாங்க. காரணம், அவங்களுக்கு அந்த பிரச்சனையை சரி செய்ய தெரியாது, அதுக்கு முறிவு பூஜை பண்ண தெரியாது. அதனால அவங்களும் பணத்தை வந்து முடிஞ்ச அளவுக்கு அவங்ககிட்ட அபகரிச்சுட்டு போயிட்டு வாங்க, தெய்வம் பார்த்துக்கணும்னு சொல்லி அவங்களே திட்டி அனுப்பிவிடுவாங்க. அப்படி பாதிக்கப்பட்ட என்னுடைய சகோதரிகள் சகோதரர்கள் யாராக இருந்தாலும் என்னை கவலை கவலை கொள்ள வேண்டாம். நமது ஆலயத்துக்கு வாங்க. நிச்சயமாக அப்பேற்பட்ட பிரச்சனை உங்களுக்கு இருந்தால் அதை வேரோடு அழித்து உங்களுக்கு நிரந்தரமான ஒரு தீர்வு நமது ஆலயத்திலே வழங்கப்படும். நிச்சயமாக நமது அம்பாள் வந்து உங்களுக்கு அதை அழித்து கொடுப்பா வேரோடு. அப்படி பாதிக்கப்பட்ட எந்த குடும்பமாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு நமது ஆலயத்திலே ஒரு சிறப்பு பூஜை செய்து கொடுத்து அந்த பிரச்சனை நிரந்தரமாக அழித்து உங்களுக்கு நிரந்தரமான ஒரு தீர்வு நமது அம்பாள் வந்து இந்த ஆலயத்தில் உங்களுக்கு அளிப்பா. உங்கள் இழந்த வாழ்க்கையை உங்களுக்கே அம்பாள் திருப்பி கொடுப்பா. அம்மே நாராயணா.